வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்கள் பதிவுகள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. ரொம்ப நல்ல நல்ல தகவல் கொடுத்துட்டு வரீங்க. அந்த வகையில் இன்றைய கேள்வி, இப்போ இந்த மாதிரியான செயல்களை நம்ம வீட்டில் செய்கிறோம், இல்லை இந்த மாதிரியான தவறுகளை நம்ம செஞ்சுட்டே இருக்கோம் அப்படின்னா தெய்வம் வந்து வீட்டில் குடியில்லாமல் தங்காமல் போயிடும்னு சொல்கிறாங்க இல்லையா, அது என்ன மாதிரியான தவறுகளாக இருக்கும்?
ரொம்ப சந்தோஷம். இப்போ இடையில ஒரு இது வந்து ரொம்ப நல்லா ஓடி இருந்தது, ஒரு வீடியோ நல்ல பிரமாதமாக இந்த வியூவர்ஷிப் ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு வேண்டி ஒன்று சொல்லியிருந்த முதல் நாள் வைகாசி விசாகம், அது வந்து நிறைய முருகர் கோயிலில் பார்த்துட்டு aanmeega parikaram அந்த சேனலை பார்த்தோம் சார், நீங்கள் சொல்லியிருந்தது நல்லா இருந்தது அப்படின்னு நிறையா பேர்.
வைகாசி விசாகம் சார்.
வைகாசி விசாகம் நிறையா அது நல்ல வியூவர்ஷிப்பு 80,000 பேருக்கு மேலே பார்த்துருக்கேன்.
80,000 பேருக்கு மேலே பார்த்துருந்தா.
நிறையா பேர் ஷேர் பண்ணியிருக்கா லெட்டருக்கு.
ஆமாம், நல்ல கமெண்ட்ஸும் வந்திருந்தது சார்.
அந்த இது கமெண்ட்ஸ் வந்துருந்தது. அந்த வாய்ஸ் வந்து வேறு இதில் போட்டு அவள் வந்து குட்டி அந்த முருகனுடைய படம் வச்சு பின்னாடி வாய்ஸ் போட்டு அதெல்லாம் ஷேர் பண்ணியிருந்தது தான். ரொம்ப சந்தோஷம். இந்த மாதிரி முருக பக்தர்கள் ஏராளமான பேர் இருக்கா. அவள் வந்து இந்த இதை வந்து ஒவ்வொருத்தருக்காக சொல்லி ஷேர் பண்ணுறாங்கிறதுல மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்குது. இன்றைக்கி நீங்கள் கேட்ட கேள்வி, அதாவது இதை வந்து செய்தால் நம்ம வீட்டில் வந்து நெகட்டிவாக இருக்கும், அதாவது எதிர்மறையாக இருக்கும். எதிர்மறையான விஷயத்த சொல்லப்படாது இல்லையா? அப்போ எல்லா காரியமும் தடங்களாகும் அப்படின்னா அது எதுவாக இருக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஆமாம்.
ஒரு 10 பாயிண்ட்ஸ் பார்க்கலாமா? 10 பாயிண்ட்ஸ் வந்து 1, ஒரு வீட்டில் வந்து ஃபஸ்ட்டு வாஸ்து சாஸ்திரம் ரொம்ப கரெக்டாக இருக்கணும். உதாரணமாக எனக்கு வந்து கிழக்கு பார்த்து உகந்த வீடு தான் இருக்கணும்னா இருக்கணும். ஆப்ஷனல் வடக்கு, ரொம்ப மீதி தெற்கு, ஆனால் மேற்கு பார்த்து இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இது பாயிண்ட் நம்பர் 1. அப்போ வீட்டு தசை வந்து வாசல் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கணும். நம்பர் 2, என்னுடைய வீட்டில் மகாலட்சுமி குடியேறணும்னா வீடு எப்படி இருக்கணும்? ஃபஸ்ட்டு வீடு சுத்தமாக இருக்கணும். வீட்டில் நிறைய பேர்த்த நான் பார்த்துருக்கேன். என்னென்னா நிறைய அந்த அழுக்கு துணி அப்படியே போட்டு வச்சுடுவா, கூட்டி ஒரு ஓரத்தில் அப்படியே சேர்த்து சேர்த்து வச்சுருவா. பேச்சுலர்ஸ் வீடு மாதிரி இருக்கும். அவள் தான் பார்த்திங்கன்னா வீக்லி ஒன்ஸ் பண்ணுவாள். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம டெய்லி அந்த கூட்டின குப்பையை வந்து கண்டிப்பாக ரெக்டிஃபை பண்ணணும். நிறைய வீட்டில் தண்ணி நிறையா செலவு பண்ணுறதை பார்த்துருப்பேன். தண்ணி அப்படியே போயிட்டே இருக்கும். அப்படியும் இருக்கக்கூடாது. தண்ணி கிடைக்காத நகரங்கள் எத்தனையோ இருக்குது. ஒரே ஒரு பஞ்சில் முக்கி அதை உதட்டில் வைத்து கொள்ளக்கூடிய சில இடங்கள்லாம் இருந்துட்டுருக்கு, பாலைவனமெல்லாம். அதனால் அது மகாலட்சுமிக்கு சொரூபம், அதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
சில பேர் சாப்பாட்டில் கோவத்தை காமிப்பான். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து சண்டை போடும்போது சாப்பாட்டில் சில பேர் காமிப்பான். டக்குன்னு சாப்பாடை தூக்கி எறிகிறது, அரிசியை தூக்கி கொட்டுறது, நான் வாங்கி தந்தது தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை ரொம்ப இது பண்ணுறது. இந்த விஷயம் அவ்வளோ சிறப்பு இல்லை. நிறைய அடமான கடைக்கு போகிறது, அடமானங்கள் ஒன்று கிடச்சா டக்கு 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 டக்குன்னு அடமானம் வைக்கிறது. அதுக்கு ஆப்ஷனல் தேடி நம்ம வேலைக்கு போகணும் உழைக்கணும்னு இல்லாமல் அதை டக்குன்னு இதை மனசில் வச்சுக்கிறது, இது இருக்கே அப்படிங்கிற ஒரு அந்த மாதிரி இருக்கிறதும் தவறு. Point number 5. Point number 6, வீட்டில் எப்பவுமே பாசிட்டிவ் வைப்ஸோடு இருக்கணும். அப்படின்னா கெட்ட விஷயங்கள் பேசப்படாது, கெட்ட காரியங்கள் பண்ணப்படாது. இந்த ரெண்டில் ரொம்ப கவனமாக இருக்கணும். வாடின செடி வீட்டில் இருக்கக்கூடாது, உடைந்த கண்ணாடி வீட்டில் இருக்கக்கூடாது. 8 பாயிண்ட் சொல்லிகிட்ருக்கேன். ஸோ உடைந்த கண்ணாடி வீட்டில் இருக்கக்கூடாது. பிம்பமான படங்கள் சிலைகள் வீட்டில் இருக்கிறது அவ்வளோ சிறப்புகள் கிடையாது. 9வது பாயிண்ட் முடிஞ்சது. 10வது பாயிண்ட் காசிப்ஸ்ன்னு சொல்லுவாள், பிறரை பற்றி பேசுதல், அது அவ்வளோ விசேஷங்கள் கிடையாது. இப்படி இந்த 10 விஷயங்கள் உங்கள் வீட்டில் இருந்ததுன்னா அதெல்லாம் நெகட்டிவ். இதெல்லாம் இல்லை சார், நாங்கள் ரொம்ப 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 வீடை கோயில் மாதிரி வச்சுட்டு இருக்கோம் சார்னு சொன்னால் பிரமாதம், அந்த இடத்துல மகாலட்சுமி குடியேறுவாள்.
சார் ரொம்ப அழகா சொன்னீங்க. இப்போ வந்து நம்ம இறை சக்தி வெளியில போகாம இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம்னு சொன்னீங்க இல்லையா? என்னுடைய இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, நம்ம கண்ணுக்கு தெரியக்கூடிய இறைவன் அப்படின்னா நம்ம தினம் தினம் நிஜத்துல பார்க்கக்கூடிய இரண்டு இறைவனை கண்களால பார்க்குறோம். ஒன்று சூரியன், இன்னொன்று சந்திரன். இந்த சூரிய வழிபாடு அப்படின்றது காலங்கார்த்தால பண்ணக்கூடிய வழிபாடா இருக்கு. அது பண்றதால என்ன சிறப்பு?
அதாவது சூர்யாஷ்டகம்னு ஒரு அஷ்டகம் வந்து இருக்குது. அதிதேவம் நமஸ்துபியம் பிரசீத மம பாஸ்கர தேவகாரே நமஸ்துபியம் பிரபகாரே நமோஸ்துதே. அதாவது சூரிய பகவான் அதி உன்னதமான சக்தி கொண்டவர், அவரை வணங்குகிறேன்னு சொல்லி யார் இந்த நாளை உருவாக்குறார் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சூரிய பகவான் தான் உருவாக்குறார். அதாவது த டே மேக்கர்னு சொல்லுவா. அவர் இல்லைன்னா இந்த நாள் கிடையாது. அப்போ அவர் தான் இந்த நாளை வந்து உருவாக்குறார். இந்த நாளுக்கு யார் வெளிச்சம் கொடுக்குறா அப்படின்னா அவர் தான். அதாவது நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நான் காசில் கஷ்டப்படும் போது யாரோ ஒருத்தர் காசு கொடுத்து உதவினான்னா அவள் வந்து பெரிய கடவுள் மாதிரி. நான் லைஃப்பில் கஷ்டப்படும் போது அந்த லைஃப்பில் நீ கவலைப்படாதேன்னு ஒரு வார்த்தையால் அதை கொடுத்தா அப்படின்னு சொன்னால் மனசுக்கு அவள் வந்து ஒரு பெரிய ஸ்டேஜில் நம்ம வைப்போம். ஸோ அந்த மாதிரி அந்த நாளை உருவாக்குறது பகவான் தான். அப்பேற்பட்ட அந்த பகவான் வந்து இந்த நாளுக்கு வெளிச்சம் கொடுக்குறார், நாளுக்கு வெளிச்சம் கொடுக்குறார், நமக்கு வெளிச்சம் கொடுக்க மாட்டாரா என்ன? நம்ம வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான ஒரு தன்மைகளை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதே மாதிரி சந்திர பகவான் எடுத்துக்கொள்ளும்போது நம்ம என்னமே நம்ம ரொம்ப மன சங்கடங்களை ஒரு குளிர்ச்சியான மனத்துவம் அப்படிங்கிறது இருக்குது. ஒரு மனிதன் ஒரு நாள் முழுக்க கஷ்டப்படுறார். அந்த கஷ்டப்படக்கூடிய நபருக்கு மனபாவம், மனோபாவம், நீங்கள் 24 hours work பண்ணவாளுடைய மனசை போய் பாருங்க, ஒரு இரிட்டேட் ஃபீலிங் அவாட்ட இருந்துன்னு இருக்கும். அவள் வந்து பார்த்துட்டேன்னா ரொம்ப ஹார்ஷாக இருந்துட்டு இருப்பா. தூக்கம் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அவளுடைய குணாதிசயங்கள் வித்தியாசமாக இருக்குது. நிறையா பேர் நம்மளே ஒரு 10 நாள் தூங்கலைடா அப்படி இருந்துட்டு இருப்போம். அப்போ சந்திரன் ஒரு ஜாதகத்தில் இல்லை சந்திர பகவான் ஒரு நபருடைய இதில் வந்து ஒரு சாந்தத்தை கொடுக்கக்கூடியவர். நாள் முழுக்க உழைக்கிறவருக்கு அந்த சந்திர பகவான் குளிர்ச்சியை தரக்கூடியவர். நம்ம தூக்கத்தில் பகவான் சொன்ன மாதிரி இறைவன் வேற ஒரு வேலையை நமக்கு கொடுத்து திருப்பி இந்த ரீபர்த் வந்து நமக்கு தினம் தினம் கொடுக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படிங்கிறது சூரியன் சந்திரனால ஏற்படுறதுங்கிறது தான் நமக்கு தெரிய வருது. இந்த சூரியாஷ்டகம் அதுதான் நமக்கு சொல்லித்தருது.
ரொம்ப ஒரு அருமையான தகவலாக இருந்தது சார். என்னென்னா இறையோட சக்தி வந்து நம்ம வீட்டில் இருப்பதற்கான வழிமுறைகள் என்னென்ன அப்படின்றதையும் நீங்கள் சொன்னீங்க. அதே மாதிரி என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம கடைபிடிக்கணும். ரெண்டாவதாக நீங்கள் சொன்னது வந்து சூரிய பகவானை வழிபடுறது எப்படி, சூரியாஷ்டகம் அதுவுமே விளக்கமாக நீங்கள் மக்களுக்காக சொல்லியிருக்கீங்க. நிச்சயமாக இதை எல்லாருமே வாசித்து பயன்பெறணும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய தாழ்மையான கருத்தாகவும் இருக்குது. நன்றி சார்.
நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.